நான் தான் வேணாம் முதல்ல சொல்லிட்டேன்ல.
என்னடா எடுத்த உடனே ஆம்பூரை காட்டுறேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, இப்போ நம்ம திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூரில் தான் இருக்கோம். ஆம்பூருக்கு ஃபேமஸ்ன்னு பார்த்தீங்கன்னா லெதர் தாங்க. ஒரிஜினல் லெதர் ஷூஸு, பெல்ட்டு, பர்ஸ்லாம் இங்கே ஒரு ரீசனபிள் ரேட்டில் கிடைக்கும். ஆம்பூரில் அடுத்து என்ன ஃபேமஸ்ன்னு பார்த்தீங்கன்னா பிரியாணி. இங்கே தரமான சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி எங்கே கிடைக்கும்னு பல பேருக்கு தெரியும். அதை ட்ரை பண்ணியும் இருப்பீங்க. ஆனால் தரமான ஒரு beefbiriyani எங்கே கிடைக்கும்னு உங்களுக்கு தெரியுமா? அந்த தரமான ஒரு beefbiriyani டேஸ்ட் பண்ணால் தான் இன்றைக்கி நம்ம போயிட்டுருக்கோம். நம்ம ஆம்பூர் ரயில்வே ஸ்டேஷன் ஆப்போசிட்டில் நேதாஜி ரோட்டில் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் ரைட் எடுத்தோம்னா VL Nazeer Mohammed road வரும். அங்கேருந்து நம்ம லெஃப்ட் எடுத்தோம்னா சந்தப்பேட்டை மசூதி ஸ்ட்ரீட் வரும். அந்த சந்தப்பேட்டை மசூதி ஸ்ட்ரீட்டில் ஒரு 500 மீட்டர் உள்ளே வந்தீங்கன்னா நான் சொன்ன தரமான beefbiriyani இங்கே தாங்க கிடைக்கும். அது பேர் பார்த்தீங்கன்னா ஹோட்டல் சார்மினார். போன வாரம் ஒரு வேலை விஷயமா நான் ஆம்பூருக்கு வரும்போது ஆம்பூர் ரயில்வே ஸ்டேஷன் கிட்ட ஒருத்தர்கிட்ட விசாரித்தேன், beefbiriyani எங்கே நல்லா இருக்கும்னு. அவர் தான் இந்த சார்மினார் பீஃப் பிரியாணிக்கு போங்க நல்லாயிருக்கும்ன்ட்டு சொன்னார். ஸோ நான் போன வாரமே ஒரு நாள் இங்கே வந்து நான் பார்சல் வாங்கிட்டு ஒரு 1 hour கழிச்சு போய் வெளியே போய் சாப்பிட்டேன். சாப்பிட்டு பார்த்தா டேஸ்ட்லாம் சூப்பராக இருந்ததுங்க. அன்றைக்கி என்ன பிரச்சனைனா என்னால் வீடியோ எடுக்க முடியல. அதனால் இன்றைக்கி ரெண்டாவது முறையாக இந்த சார்மினார் ஹோட்டலுக்கு வந்திருக்கோம். இங்கே பிரியாணி பார்த்தீங்கன்னா சீரக சம்பா அரிசியில் பண்ணுறாங்கங்க. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 12:30ங்க. அதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா இங்கே பாதி பர்தன் மேலே காலி ஆகிட்டுருக்கு. இங்கே பக்கத்தில் வந்தோன்னா இந்த பீஃப் பிரியாணிக்குன்னு ஒரு தனி வாசனை உண்டுங்க. செம்ம ஸ்மெல்லு. இந்த பிரியாணியை உடைக்கிறத பார்த்தாவே நம்மளுக்கு செம்மையாக டெம்ட் ஆகுது, சீக்கிரமாக போய் டேஸ்ட் பண்ணணுன்ட்டு. உள்ளே சாப்பிட போகலான்னா நம்மளுக்கு இடம் கிடைக்கலைங்க. ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணணும். நான் ஒரு ஆர்வத்தில் ஆஃப் பிளேட் ஆர்டர் பண்ணிட்டேன். அவங்க ஆஃப் பிளேட்டு ஒருத்தரால் ஃபுல்லாக சாப்பிட முடியாது, குவான்டிட்டி அதிகமாக இருக்கும், ஸோ நீங்கள் ஒரு கால் பிளேட் சாப்பிடுங்க, அதுக்கப்புறம் வேணுன்னா நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கங்கன்னு சொன்னாங்க. ஸோ அதனால் நம்ம இப்போ கால் பிளேட் ஆர்டர் பண்ணியிருக்கோம்.
சுட சுட பிரியாணி வந்துடுச்சுங்க. இது தாங்க கால் பிளேட்டு, அதாவது குவார்ட்டர் பிளேட்டு. குவான்டிட்டி வைஸ் ஓகேன்னு நினைக்கிறேன். சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறேன். பீஸ் பாருங்கள், தொட்டாவே உடையுது. ரொம்பவே நல்லா வெந்திருக்கு. அந்த எலும்பு தனியாக, கறி தனியாக, தனித்தனியாக வருது. சீரக சம்பா பிரியாணினாவே ஒரு தனி வாசம். அந்த வாசமே நம்மளை செம்மையாக டெம்ப்ட் பண்ணுது. வெங்காயம் ஒரு சின்ன பீஸு, கொஞ்சம் பிரியாணி. வாங்க டேஸ்ட் பண்ணி பார்த்துருவோம். ஆஹா, அருமை அருமை, செம்ம டேஸ்ட்டுங்க. பிரியாணியில் மசாலா வந்து அதிகமாகவும் இல்லாமல் கம்மியாகவும் இல்லாமல் கரெக்டாக இருக்குங்க. அந்த கறியில் அந்த மசாலா ஊறி ரொம்பவே சூப்பராக இருக்குது. கறி வேறு ரொம்ப சாஃப்டாக இருக்குங்களா, சாப்பிட்றதே தெரியல, இறங்கிட்டே இருக்குது. இந்த கடையோட டைமிங்குன்னு பார்த்தீங்கன்னா காலையில் 11 மணிலேருந்து மதியம் அதிகபட்சம் 2 மணி வரையிலும் இருக்குங்க. அடுத்து ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்துடலாம். கால் பிளேட் பிரியாணி வந்து 70 ரூபா, குஸ்கா 40 ரூபா, பார்சல் பிளாஸ்டிக் கண்டெய்னரில் பார்சல் பண்ணிங்கன்னா 120 ரூபா. அடுத்து குவான்டிட்டி பார்த்துடலாம். குவான்டிட்டி வைஸ் பார்த்தீங்கன்னா கால் பிளேட் பிரியாணி ஒருத்தர் சாப்பிட்றதுக்கு போதுமான அளவாக இருக்குங்க. ஆஃப் பிளேட் பிரியாணி வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக ஒருத்தரால் ஃபுல்லாக சாப்பிட முடியாது. அதே நம்ம 120 ரூபாய் பார்சல் வாங்கினோன்னா நம்ம ஒருத்தர் சாப்பிட்டோன்னா வயிறு ஃபுல்லான மாதிரி ஆகிடுங்க. அந்தளவுக்கு குவான்டிட்டி இருக்குது. அடுத்து குவாலிட்டி வைஸ் பார்த்தீங்கன்னா நீட் அண்ட் க்ளீனாகவே மெயின்டைன் பண்ணுறாங்க. மொத்தத்தில் இந்த சார்மினார் பிரியாணி எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா நம்ம டேரக்டர் நெல்சன் சொல்கிற மாதிரி வேறு மாதிரி வேறு மாதிரி. உண்மையாகவே இந்த பிரியாணி வேறு மாதிரி டேஸ்ட்டு தாங்க. பொய்லாம் சொல்லுங்க, உண்மையாக தான் சொல்கிறேன். பிரியாணி லவர்ஸ்க்கு கண்டிப்பாக ஒரு நல்ல பிரியாணி ஸ்பாட்டாக இருக்கும். நேரில் இங்கே வந்து சாப்பிட்டு பாருங்கள், அப்புறம் நீங்களே சொல்லுவீங்க இது வந்து பெய்டு ப்ரொமோஷனோ இல்லை இந்த கடையை வந்து நான் ப்ரொமோட் பண்ணணுமோன்றதோ இல்லைங்க. போன வாரம் நான் இங்கே வந்தேன், சாப்பிட்டு பார்த்தா ரொம்ப சூப்பராக இருந்தது. அதனால தான் இந்த வாரம் ரெண்டாவது டைமாக வந்து இந்த வீடியோ எடுத்து போடுறேன். இந்த வீடியோவை பார்த்து இந்த சார்மினார் ஹோட்டலில் போயிட்டு இந்த beefbiriyani யாராச்சும் ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், எப்படி இருக்குது டேஸ்ட்டுன்னு. நான் சொல்கிறது உண்மையாக பொய்யான்ட்டு மற்றவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். நம்ம Siddhu Vlogsல நாம் போடுற மூணாவது ஃபுட் vlog இது. இதே மாதிரி தரமான ஒரு ஹோட்டலுங்க வேறு எங்கன்னா இருந்ததா கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அங்கேயும் போய் ஃபுட் vlog போடலாம்.
அவ்வளோதான் நண்பர்களே, இந்த வீடியோவை நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு ஷேர் பண்ணுங்கள். நிறை குறைகள் எது இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த siddhuvlogs சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இந்த சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களை வந்து சேரும். கூடிய சீக்கிரம் நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
சண்டே வெள்ளியில வந்து பாருங்க, ஃபுல்லாக இருக்கும்.
சண்டே.